தெய்வங்கள் அவதாரம் எடுப்பதும் திருவிளையாடல் புரிவதும் மண்ணில் நல்ல வண்ணம் இம்மானிடம் தழைக்கவே. உலகை நம் முன்னோர்கள் ஏழு என்ற எண்ணிக்கையில் பிரிக்கின்றனர். நாம் வாழும் பூமியும் அதில் ஒன்று. நாம் பூமியை தாயாய் பார்க்கின்றோம். புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா அனின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் காண்பதற்கு என்று சொல்கின்றது சிவபுராணம்.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
பம்பைக்கு வந்தோம் சாமியே சரணம், பந்தங்கள் தந்தோம் சாமியே சரணம். பூலோக காவலனே அருள் தா பூதத்தின் காரகனே. புஞ்சையை கடந்து சாமியே சரணம், நஞ்சையை கடந்து சாமியே சரணம். மலையில் ஏறினோம் பதினெட்டு படியில் ஏறினோம். இருமுடி கட்டி வந்தால் எங்கள்
இரு பெரும் சக்திகளையும் இணைத்து அருள் புரியும் தர்மசாஸ்தா ஸ்ரீ ஐயப்பனை அடைந்தால் முப்பெரும் சக்திகளின் அருள் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ ஐயப்ப ஆலயம் கேரளபாணி கட்டிடக்கலையில் அற்புத அழகுடன் எழில் திருக்காட்சி தருகின்றது. ஐந்து கலசங்கள் கொண்ட ஆலய கோபுரம் தன் சிவப்பு வர்ணத்துடன் பல அடுக்கு கொண்டு மிக அழகாய் காட்சி தருகின்றது. மண்டப முகப்பு, ஆலய உள் அமைப்பு என அனைத்திலும் கேரள பாணியில் சிறப்பாகவும் நம் கண்களுக்கு விருந்தாகவும் காட்சி தருகின்றது. எட்டு தூண்கள் பிரம்மாண்டமாய் காட்சி தருகிறது. முதல் இரண்டு தூண்களில் விளக்குப்பாவை, மற்ற தூண்களில் ஸ்ரீ பரசுராமர், ஸ்ரீ கருடாழ்வார், அகத்தியர், ஸ்ரீ நந்திகேஸ்வரர், வருணன் ஆகியோர் அற்புத தரிசனம் தருகின்றனர்.
iyyapan இருக்கின்றான். தரும்படி கேட்கும் முன்னே ஐயன் வரங்கள் தருகின்றான். எங்கள் குருசாமி பெயர் சொல்ல உள்ளமே பக்தியில் பொங்கிடுதே. பம்பைக்கு வந்தோம் சாமியே சரணம், பந்தங்கள் தந்தோம் சாமியே சரணம். பூலோக காவலனே.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை தன் தாரக மந்திரமாக கொண்டு வாழ்ந்தவர் ஸ்ரீ பரசுராமர். அவர் கையில் கோடரியுடன் காட்சி தருகின்றார். மழைக்கு அதிபதியான வருண பகவான் திருவுருவ தரிசனம் காண்பது அபூர்வம். இவ்வாலயத்தில் இவரை காண்பது அற்புத தரிசனமாகும். ஆலயத்தில் உள்ள ஏனைய சந்நிதிகள் பற்றி அறிவோம்.
ஸ்ரீ விநாயகர் சன்னதி கொண்டுள்ளார். தனி சன்னதியில் ஒற்றை கலச விமானத்துடன் விமானத்தின் முகப்பிலும் நமக்கு சுதை வடிவில் அருள்கின்றார். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் முதல் வணக்கம் ஸ்ரீ விநாயகப் பெருமானுக்கு என்பது சிறப்பாகும். அருகில் சிவபெருமான் சன்னதியில் லிங்க திருமேனியராய் காட்சி தருகின்றார். அவருக்கு எதிரில் நந்தியம்பெருமான் அமைந்துள்ளார். பிரதோஷ காலத்தில் சிறப்பாக இவ்வாலயத்தில் அபிஷேகம் அலங்காரம் காட்டப்படுகின்றது. சன்னதியின் முன்னால் துவாரபாலகர்கள் காட்சி தருகின்றனர். பஞ்சபூத தத்துவ நாயகனை நாம் இங்கு லிங்க திருமேனியராய் வணங்குகின்றோம். அன்பே சிவம் என்பது சைவத்தின் மாபெரும் தத்துவமாகும்.
பூதத்தின் காரகனே. புஞ்சையை கடந்து சாமியை சரணம், நஞ்சையை கடந்து சாமியை சரணம், மலையில் ஏறினோம், பதினெட்டு படியில் ஏறினோம்.
சிவபெருமான் சன்னதிக்கு எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் தனி சன்னதி அருள்கின்றார். bakthi சிறந்தது. பக்தியில் சிறந்தவர் ஆஞ்சநேயராவார். சதா ராமஜெயம் சொல்லும் பக்தர். சிவபெருமானுக்கு அடுத்து ஐந்து முகம் கொண்டவர் இவர். கிழக்கில் ஹனுமான், தெற்கில் நரசிம்மர், மேற்கு முகமாய் கருடன், வடக்கு முகமாய் வராகர், மேல் முகத்தில் ஹயக்ரீவர் ஆகிய முகங்கள் ஆஞ்சநேயரின் பஞ்சமுகங்களாகும். பராவும் வாயுகுமார போற்றி, ராமதூதா இணையடி போற்றி, சஞ்சீவி தந்த சிரஞ்சீவி போற்றி, தஞ்சம் தஞ்சம் என் சாமியே போற்றி. ஸ்ரீ சண்முகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் தனி சன்னதி கொண்டு நமக்கு அருள்கின்றார். ஆறுபடை வீடு கொண்ட அழகு தெய்வம் நம் கந்த பெருமானாவார். சிவ ஆலயங்களில் கோஷ்டத்தில் வீற்றிருந்து அருள் தரும் துர்க்கையம்மன் இவ்வாலயத்தில் தனி சன்னதி கொண்டு அருள்கின்றாள். வெள்ளிக்கிழமைகளில் சிவப்பு புடவை மற்றும் எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் அன்னையிடம் அனைத்து பலன்களையும் அடையலாம். சூலம் தாங்கி எருமை தலையின் மேல் காட்சி தரும் திருக்கோலத்தை நாம் தரிசிக்கின்றோம். அடுத்த சன்னதியில் ராகு மற்றும் கேது தனியே காட்சி தருகின்றனர். நவகிரகத்துடன் தோன்றினாலும் இவ்வாலயத்தில் தனித்தனியே இருவருக்கும் சன்னதி உள்ளது தனிச்சிறப்பாகும். ராகு கேது தோஷமுள்ளவர்கள் இவ்வாலய ராகு கேது பகவானுக்கு அபிஷேக அர்ச்சனை செய்து வர ராகு கேதுவால் ஏற்படும் தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. எண்களில் ஒன்பதுக்கு தனியிடம் உண்டு. நவதானியம், நவரத்தினம், அப்படி நவகோள்களை நாம் நவகிரகம் என்கின்றோம். ஒவ்வொரு ஆலயத்திலும் நம் முன்னோர்கள் ஏன் நவகிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தார்கள் என்றால், மண்ணில் ஜனிக்கும் எந்த ஒரு உயிரின் எந்த ஒரு அசைவும் நவகிரகங்களின் பாதையில் அமைந்திருப்பதால் நவகிரகங்களின் தோஷத்தை போக்க நம் முன்னோர்கள் நமக்கு தந்த அருட்கொடை இது. நவகிரகத்தை சுற்றி நலம் பெறுவோம். ஆலய வரலாறு பற்றி அறிவோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு சுமார் ஐம்பது பேர் கொண்ட குழுவினர் ஸ்ரீ ஐயப்பனுக்கு திருவிளக்கு பூஜை நடத்தி வந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு திருவிளக்கு பூஜையும் முதல் லட்சார்ச்சனையும் சிறப்பாக கொண்டாடினர். அப்போது ஸ்ரீ ஐயப்பனுக்கு திருக்கோவில் எழுப்ப முடிவு செய்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழில் பதினெட்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடந்தேறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் ஸ்ரீ ஐயப்பனுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. நாகங்கள் சூழ ஐயப்பன் சன்னதியில் கோடி சூரியனின் பிரகாசமாய் நமக்கு திருக்காட்சி தருகின்றார். அவருக்கு ஜோதி வடிவான விளக்குகள் பிரகாசமாய் ஒளிவிடவே ஸ்ரீ ஐயப்பனின் அழக தரிசனம் காண காண கோடி புண்ணியம் வேண்டும் நம் கண்களுக்கு. ஸ்ரீ ஐயப்பன் சன்னதி முன்னே பதினெட்டு படிக்கட்டுகள் மிக அழகாயுள்ளது. சன்னதியின் இருபுறமும் புலி மீது வில்லோடு ஸ்ரீ ஐயப்பன் புடைப்பு சிற்பமாய் திருக்காட்சி தருகின்றார். நெய் அபிஷேக பிரியரான ஸ்ரீ தர்மசாஸ்தாவிற்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பாகும். பட்டீஸ்வரத்தில் அமைந்துள்ள துர்க்கை போல் இவ்வாலயத்திலும் ஸ்ரீ துர்க்கை அம்மன் இங்கு கிழக்கு நோக்கி தரிசனம் தருவது சிறப்பு. பிரம்மச்சாரிகளான ஸ்ரீ ஆஞ்சநேயரும் ஸ்ரீ விநாயகரும் எதிர் எதிரே அமைந்துள்ளது சிறப்பாகும். மேலும் ஆலயத்தில் குருஸ்தானமாக சிவபெருமான் லிங்க திருமேனி கொண்டுள்ளது மேலும் சிறப்பாகும். வைர கிரீடம் மற்றும் முத்து மாலை அணிந்து அமர்ந்த நிலையில் மலர் அலங்காரத்தில் திருக்காட்சி தருகின்றார்.
கார்த்திகை மார்கழி விரதத்தில் பக்தர்கள் தை மாதம் வந்ததும் ஜோதி தரிசனம். பெருவழி பாதையே பெருமை சேர்க்குமே, சிறுவழி பாதை சிறுமை தீர்க்குமே. ஐயனை மனதுக்குள் வைத்து கொண்டே ஐயப்பனாம.
கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாய் விளங்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தாவான ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஜாதி, மத, இனம், மொழிகள் கடந்து அனைத்து உலக மக்களுக்கும் அருள் புரிகின்றார். சபரியில் ஞான பீடத்தில் அருள் புரியும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை பூந்தமல்லி ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்திலும் நாம் தரிசித்து வாழ்வில் வளம் பெறுவோம்.